Genius is 1% inspiration and 99% perspiration. அதாவது மதிநுட்பம் என்பது 1 விழுக்காடு ஊக்கம், 99 விழுக்காடு வியர்வை என்ற புகழ்பெற்ற பொன்மொழியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். சொல்வது சுலபம், அதனை செய்வதுதான் சிரமம் என்கிறீர்களா? இன்றைய நிகழ்ச்சியை கேட்ட பிறகு உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்வீர்கள். ஏனெனில் இன்று நாம் சந்திக்கவிருப்பவர் வேறு யாருமல்ல, அந்த பொன்மொழியை கூறியவரும் அதனை வாழ்ந்து காட்டியவருமான ஈடு இணையற்ற கண்டுபிடிப்பாளர் தாமஸ் ஆல்வா எடிசன். ஓர் ஏழை அமெரிக்க குடும்பத்தில் 1847ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி பிறந்தார் எடிசன். பள்ளியில் அவர் மந்தமாக இருந்ததால் படிப்பு ஏறவில்லை. ஆனால் இயற்கையிலேயே எதை பார்த்தாலும் ஏன், எப்படி என்று கேள்வி கேட்பதோடு ஆராய்ச்சி செய்து பார்க்கும் துருதுருப்பு அவரிடம் இருந்தது. ஒருமுறை கோழி அடை காத்து குஞ்சு பொரிப்பதை பார்த்து தானும் முட்டைகள் மேல் அமர்ந்து கோழி குஞ்சுகள் பிறக்குமா என்று முயன்று பார்த்திருக்கிறார் எடிசன். நமக்கு நகைப்பாக இருக்கலாம், ஆனால் பிஞ்சு வயதிலேயே கேள்வி கேட்கும் அவரது செயல்பாடுதான் பிற்காலத்தில் பல்வேறு கண்டுபிடிப்புகளை நிகழ்த்த அவருக்கு உதவியது. ஆரம்பத்திலேயே அவர் பள்ளியை விட்டு வெளியேறியதால் ரயில் வண்டியில் செய்தித்தாள் விற்கும் வேலை பார்க்க தொடங்கினார். அங்கும் கூட அவர் ஒரு ரயில் பெட்டியில் ஒரு சிறு அச்சு இயந்திரத்தை வைத்து தானே செய்தித்தாட்களை தயாரிக்க ஆரம்பித்தார். மேலும் ரயில் வண்டியின் ஒரு மூலையில் சிறிய ஆராய்ச்சி கூடத்தை உருவாக்கி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வெவ்வேறு ஆராய்ச்சிகளை செய்து பார்ப்பார். ஒருமுறை ரயில் குலுங்கி நின்ற போது அவரது ஆய்வுக்கூடத்தில் இருந்த பாஸ்பரஸ் கீழே கொட்டி ரயில் பெட்டியில் தீப்பிடித்துக் கொண்டது. ஆத்திரமடைந்த வண்டி அதிகாரி எடிசனின் அச்சு எந்திரத்தையும் ஆய்வுக்கூட பொருள்களையும் வீசி எறிந்ததோடு எடிசனின் கன்னத்தில் தன் பலம் கொண்ட மட்டும் ஓங்கி அறைந்தார். அந்த அடியின் தாக்கத்தால் எடிசனுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு பக்கம் காது கேளாமல் போனது என்பது வரலாற்று உண்மை. அந்த அதிகாரியால் எடிசனின் உடலில் மட்டும்தான் காயம் விளைவிக்க முடிந்ததை தவிர அவரது உள்ளத்தையும் வைராக்கியத்தையும் துளி கூட அசைக்க முடியவில்லை. அந்த விபத்து நிகழ்ந்த அதே ரயில் நிலையத்தில் ஒருமுறை ஒரு சிறுவன் தண்டவாளத்தில் விளையாடிக் கொண்டிருந்தான். அவனை நோக்கி ஒரு ரயில் பெட்டி விரைவதைக் கண்ட எடிசன் கையிலிருந்த செய்தித்தாட்களை எறிந்துவிட்டு ஓடிப்போய் தகுந்த நேரத்தில் அச்சிறுவனின் உயிரை காப்பாற்றினார். அந்த ரயில் நிலையத்தின் தலைமை அதிகாரியான அச்சிறுவனின் தந்தை மகிழ்ந்து போய் எடிசனுக்கு நன்றி கூறி அவருக்கு தந்தி அனுப்பும் முறையை கற்றுக் கொடுத்தார். அதனை விரைவாக கற்றுக்கொண்ட எடிசன் தந்தி அனுப்பும் வேலைக்கு மாறினார். அந்த வேலையில் சேர்ந்த பிறகுதான் அவர் ஒவ்வொரு கண்டுபிடிப்பாக நிகழ்த்த தொடங்கினார். உதாரணத்திற்கு, இரவு நேரங்களில் ரயில் அதிகாரிகள் ஒவ்வொரு மணி நேரமும் சமிகை அனுப்ப வேண்டிய அவசியம் இருந்தது. அதனை ஏன் தானியக்கமயமாக்க கூடாது என்று சிந்தித்த எடிசன் அந்த முறையை கண்டுபிடித்தார். ஒருமுறை சின்சினாட்டி ரயில் நிலையத்தில் இருந்தபோது அங்கு எலி தொல்லை அதிகமாக இருந்ததை பார்த்தார். உடனே எலிகளை செயல் இழக்கச் செய்யும் கருவியை கண்டுபிடித்தார். இப்படி பார்வையில் பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் தீர்வு காண தொடங்கினார்.
1876 அவர் மென்லோ பார்க்கில் புகழ்பெற்ற தனது ஆராய்ச்சி கூடத்தை அமைத்தார். அந்த ஆராய்ச்சி கூடத்தில்தான் உலகம் போற்றும் பல கண்டுபிடிப்புகளை அவர் நிகழ்த்தினார். அலெக்சாண்டர் கிரஹாம் பெல் உருவாக்கிய தொலைபேசியை கார்பன் டிரான்ஸ்மிட்டர் என்ற பாகத்தை கண்டுபிடித்ததன் மூலம் எடிசன் தான் செம்மைப்படுத்தினார். அதன் பிறகு போனோகிராஃப் என்ற குரல் பதிவு இயந்திரத்தை கண்டுபிடித்து அறிவியல் உலகை வியப்பில் ஆழ்த்தினார் எடிசன். அவரது கண்டுபிடிப்புகளிலேயே போனோகிராஃப் தான் ஆக பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. ஒலிக்கான சாதனத்தை உருவாக்கிய பிறகு அவரது கவனம் ஒளியின் பக்கம் திரும்பியது. மின் விளக்குகளை பற்றி ஆராயத் தொடங்கினார். ஒரே மின் அலையில் பல விளக்குகளை ஒளிரச் செய்ய முடியுமா என்று எடிசன் சிந்தித்தார். நிச்சயம் முடியாது என்று அடித்து கூறினர் சமகால விஞ்ஞானிகள். ஆனால் முடியாது என்ற சொல்லையே தனது அகராதியிலிருந்து அகற்றியிருந்த எடிசனுக்கு அது தீர்க்கக்கூடிய ஒரு சவாலாகவே பட்டது. அவரும் அவரது 50 உதவியாளர்களும் பணியில் இறங்கினர். எடிசனுக்கு தேவைப்பட்டது மின்சக்தியின் தாக்கத்தை தாங்கக்கூடிய அதே நேரத்தில் சுற்றளவு குறைவாக உள்ள ஒளிரும் ஒரு பொருள், அதாவது விளக்குகளின் உள்பகுதியில் உள்ள பிலமெண்ட். பல்வேறு கனிமங்களை கொண்டு கிட்டத்தட்ட 1600 சோதனைகளை செய்து பார்த்தார் எடிசன். அதன் மூலம் மின் விளக்குகள் பற்றி ஒன்றல்ல இரண்டல்ல சுமார் 3000 கோட்பாடுகளை வகுத்தார். அவற்றுள் ஒரே ஒரு கோட்பாடுதான் அவர் தேடிய விடையை தரக்கூடியதாக அமைந்தது. ஒரு நூல் இழையில் கார்பன் சேர்த்து 5 மணி நேரம் தீயில் சூடு காட்டி பின்னர் குளிர வைத்தார். அந்த கார்பன் இழையை காற்று அடைக்கப்பட்ட ஒரு கண்ணாடிக்குள் வைத்து அதனுள் மின்சாரம் பாய்ச்சி பார்ப்பதுதான் நோக்கம். அந்த கார்பன் இழை மிகவும் லேசாக இருந்ததால் பல முறை ஒடிந்து போனது. ஆனால் ஒடியவில்லை எடிசனின் தன்னம்பிக்கை. பல முறை முயன்று கடைசியாக அந்த கார்பன் இழையை ஒடியாமல் கண்ணாடிக்குள் வைத்து மின் விசையை அழுத்தினார். மின் விளக்கு எரிந்தது. சமகால விஞ்ஞானிகளின் கூற்று சரிந்தது. எடிசனின் அதீத திறமை உலகுக்கு புரிந்தது. நமக்கு மின் ஒளி கிடைத்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாள் 1879 ஆண்டு அக்டோபர் 21 தேதி. அதன் பிறகு டைனமோ, பல்வேறு அளக்கும் கருவிகள், சினிமா கேமராவின் முன்னோடியான கினட்டோகிராஃப், எக்ஸ்ரே படங்களை பார்க்க உதவும் புளோரோஸ்கோப் என அவரது கண்டுபிடிப்புகள் தொய்வின்றி தொடர்ந்தன. 1931 ஆண்டு அக்டோபர் 18 தேதி 86வது வயதில் அவரது உயிர் பிரிந்தது. அதுவரை ஆராய்ச்சியும் கண்டுபிடிப்புமே அவரது உயிர் மூச்சாக இருந்தன. தம் வாழ்நாளில் அவர் நிகழ்த்திய கண்டுபிடிப்புகளின் மொத்த எண்ணிக்கை என்ன தெரியுமா? 1300. சரித்திரத்தில் வேறு எந்த கண்டுபிடிப்பாளரும் கிட்டக்கூட நெருங்க முடியாத எண்ணிக்கை அது. அதனால்தான் அவரை கண்டுபிடிப்புகளின் தந்தை என்று தனது ஏடுகளில் பதித்துக் கொண்டிருக்கிறது வரலாறு. எண்ணிலடங்கா கண்டுபிடிப்புகளை செய்த தாமஸ் அல்வா எடிசனின் தாரக மந்திரம் என்ன தெரியுமா? அதனை அவரே ஒருமுறை கூறினார் இவ்வாறு:
வாழ்க்கையை அழிக்கக்கூடிய எந்த கண்டுபிடிப்பையும் நான் செய்ய மாட்டேன். ஏனெனில் மக்களை மகிழ்விக்க வேண்டும் என்பதே எனது நோக்கம்.
அந்த நல்ல நோக்கத்தின் அளவிட முடியாத பலன்களை நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த மின்விசையை அழுத்தும் போது உங்களை சுற்றியுள்ள இருளை போக்குவதும் ஒளியை தருவதும் அன்று எடிசன் சிந்திய வியர்வைதான். எடிசன் செய்து காட்டியது போல 1 விழுக்காடு ஊக்கத்தை முதலீடு செய்து 99 விழுக்காடு வியர்வையை சிந்த நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுக்கும் அந்த வானம் வசப்படும்.
வானம் வசப்படுமே. சிண்டாவின் ஆதரவில்.